Hello guys, welcome back to GJ farming. இன்றைக்கான ஈவினிங் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பார் போட்டுட்ருக்கோம். ஏன்டா எப்போ பார்த்தாலும் ஈவினிங் ஒர்க் தானே? ஏங்க என்ன பண்ணுறது, வெயில் வேறு கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. ஒன்று காலையில் ஒரு 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் வேலை செய்யணும், இல்லை ஈவினிங்கில் ஒரு 3:30 டு ஒரு 6 மணி வரைக்கும் வேலை செய்யணும். நடுவில்லாம் வேலை செஞ்சோம் அப்படின்னா செட் ஆக மாட்டேங்குதுங்க. அதான் ஒரு ஈவினிங்காக வந்தாச்சு ஒரு 4 மணிக்கிட்ட. சரி பார் போட ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு பார் போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நம்ம மிளகாய் செடி கிட்டத்தட்ட 55 டு 60 நாள் நம்ம நாற்று விட்டாச்சு. இந்த மாதிரி டைமில் பிடிங்கி வச்சா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார் போட வேலையை ஆரம்பிச்சாச்சு. இதில் பாரில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து மூணு விதம் இருக்குது. ஒன்று வந்து நம்ம அப்படியே பரம்படிச்சு அப்படியே பாத்தி பிடிச்சி போடுவோம். இன்னொன்று வந்து கால் வெட்டி கால் போட்டு வைப்போம். இன்னொன்று வந்து சொட்டு நீர் போடுவோம். இன்னொன்று வந்து ஸ்ப்ரிங்க்லர் சிஸ்டம்னு ஏகப்பட்டது இருக்குது. நாம் இந்த டைம் வந்து கால் போட்டு தான் வைக்கிறோம். பாத்தி போட்டுலாம் அதிகமாக வந்து மிளகாய் செடி வைக்க மாட்டாங்க. சரி காலை போடுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. கால் பார்த்தீங்கன்னா வந்து குத்து மதிப்பாக தான் போடுறோம், அளவு கணக்கெல்லாம் கிடையாது. இதில் வந்து காலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெவலில் கால், அடுத்து வந்து பாத்தி, அடுத்து வந்து சரவு. காலுங்கிறது ஒரே ஒரு லைனாக இருக்கிறது கால். அதே வந்து ஒரு 2 3 4 5 கால் சேர்த்தி ஒரே இதோட கனெக்ட் பண்ண அப்படின்னா அது பேர் பாத்தி. அந்த பாத்தி ஒரு 7 8 இருந்துச்சு அப்படின்னா அது பேர் சரவுன்னு சொல்லுவோம். அப்படியே பார்த்திங்கன்னா போடுற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். நாம் இந்த கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சாம்பல் உரம் அது இதுன்னு கொடுத்து வச்சுருக்கோம். எருவு பார்த்திங்கன்னா வந்து நம்ம மாடு போடுற சாணியை தான் வந்து எடுத்து வந்து கொட்டியிருக்கோம், அப்படியே பச்சை சாணியை. அதனால் நம்மளுக்கு இதுக்கு வந்து ஊட்டச்சத்து அவ்வளோ தேவையில்லை, ஆல்ரெடி ஏகப்பட்டது இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து காடு ஓட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒரு இடத்த மண்பட்டி வச்சு கொத்தி பாருங்கள். அந்த இடத்துல கிட்டத்தட்ட மண்புழு இருக்கணும். ஒரு 10 இடம் ஓட்டுறங்க அப்படின்னா ஒரு 2-3 இடத்துல வச்சு மண்புழு இருக்கணும். அப்படின்னாவே நம்ம இடத்துல நல்ல ஒரு ஊட்டச்சத்து இருக்குன்னு அர்த்தம். நம்ம வந்து டெய்லி வேலை செஞ்சால் கூட இந்த மாதிரி பிரச்சனை இல்லைங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து வேலை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நாள் செய்யக்குள்ள பார்த்தீங்கன்னா கையில் வந்து காப்புக்காக அமைக்கும். காப்புனா ஒன்றும் இல்லைங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து லைட்டாக ஒரு புட்டுன்னு மஞ்சள் கலரில் ஆகும். அது அடுத்த நாள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு தண்ணி மாதிரி லிக்விட் மாதிரி ஃபார்ம் ஆகி ஒரு கொப்பளம் மாதிரி வந்துடும். அதான் நேற்று ஒரு 6 மணி வரைக்கும் போட்டதில் ஒரு பாத்தி மிச்சம் இருந்துச்சு. அதான் காலையில் வந்து போட்டு முடிச்சிட்டோம். நேற்று ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கால் போட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாத்தி பிடிச்சிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறக்கம், அது இல்லாமல் களிமண் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா வந்து பாத்தி வந்து 4 கால் 3 கால் அந்த லெவலாக தான் பிடிக்கிறோம். பிடிச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிச்சு. நம்ம கடலக்காய்க்கு தண்ணி இதோட பார்த்திங்கன்னா போட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 நாள் 7 நாள் ஆச்சு. கடலக்காய் இப்போ தான் ஓரளவுக்கு வந்து முட்டிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு 10 நாளில் பார்த்திங்கன்னா எல்லா கடலக்கட்டை எல்லாமே வந்து நல்லா முட்டிட்டு வந்து செடி வர ஆரம்பிச்சிடும். அதோட ஷார்ட்ஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்மளோட சேனலோட எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். கிட்டத்தட்ட அப்படியே போடவும் ஆரம்பிச்சாச்சு. போட்டு முடிச்சிட்டோமா அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வைக்க வேண்டியது தான். நம்ம மிளகாய் செடிக்கு கிட்டத்தட்ட இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மருந்து தான் கொடுத்துருக்கோம். மருந்துங்கிறது மருந்து அடி கிடையாது. அது பார்த்திங்கன்னா வந்து நம்ம மிளகா பூச்சி பவுடருன்னு சொல்லுவோம். அது வந்து இயற்கையான மருந்து தான். ஒரு பவுட்ரு மாதிரி அந்த வந்து வெள்ளை பூச்சின்னு சொல்லுவோம். வெள்ளை மாதிரி லைட்டாக வந்து தலையெல்லாம் ஒட்டிகிட்ருக்கோம். அப்புறம் இந்த இலை பார்த்திங்கன்னா சுருண்டும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கோசரம் ஒரு முன்னேற்பாடாக தான் கொடுத்துருக்கு. அது பார்த்திங்கன்னா வந்து அளவாக தான் கொடுத்துருக்கு, அதிகமாகலாம் கொடுக்க கிடையாது. அதோட ஷார்ட்ஸ் வந்து ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
நம்ம மிளகாய் செடி கிட்டத்தட்ட வந்து பத்துமோ பத்தாதுமோ கிட்ட தான் வந்து மிளகாய் செடி நாற்று விட்டுருந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்தால் ஒரு 3 வருஷத்து 4 வருஷத்து மிளகாவை தான் வந்து எடுத்து ஃபுல்லாக விதையும் இதையும் வந்து தனியாக சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டிருந்தோம். அதோட ஷார்ட்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, வேணும் செக் பண்ணி பாருங்கள். அப்படி தான் போட்டோம். ஆனால் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கிற மாதிரி நல்லா வந்து செடியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ரோத் ஆகி வந்துடுச்சு. அது பார்த்திங்கன்னா வந்து செடிங்க ரொம்பவே வந்து மீதியாகும்னு நினைக்கிறேன். அதை என்னங்கிறது வச்சா தான் தெரியும். ஏன்னா இதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 டு 1500 செடி கிட்ட பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது போக வீட்டு தேவைக்கோசரம் தான் இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். அந்த பக்கம் தீவன கட்டை இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் வெட்டிவிட்டு அதே வந்து கையிலே தான் வந்து கொத்தி விட்டு அதுலேயும் ஒரு எப்படியோ ஒரு 30-40 மிளகா செடி பிடிக்கும், அதுவும் ரெடி பண்ணணும். இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கே சரியாக போச்சு. ஃபஸ்ட்டு ஒரு வாரம் கிட்ட உழவு ஓட்டினோம். அடுத்து வந்து கடலக்கொட்டை போட ரெடி பண்ணோம். அடுத்து இப்போ இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இந்த வேலை முடிச்சோடனே நம்மளுக்கு.